சிவபெருமான் தன்னுடைய பக்தருக்காக வீடு வீடாக சென்று உணவை இறந்து பெற்று வந்த ஊரையும் அந்த ஊரில் இருக்கும் இரண்டு சிவன் கோயில்களை பற்றித்தான் இந்த பகுதியில் நாம் காண இருக்கிறோம். அந்த ஊர் திருக்கச்சியூர். இந்த ஊர் சிங்கம்பெருமாள் கோவிலிலிருந்து காஞ்சிபுரம் செல்லும் பாதையில் அமைந்திருக்கிறது. சென்னையிலிருந்து சுமார் 60 கிலோமீட்டர் தொலைவில் இது இருக்கிறது. இந்த கோவில்கள் ஔஷத மலையின் அடிவாரத்தில் அமைந்துள்ளது. இரட்டை சிவன் கோயில்களில் ஒன்று கச்சபேஸ்வரர் கோயில், மற்றொன்று மலை மேலே உள்ள ஸ்ரீ மருந்தீஸ்வரர் கோயிலாகும். இந்த கோவில் மற்றும் இடம் ஆதி காஞ்சி என்று அழைக்கப்படுகிறது. நம்பிக்கையின் அடிப்படையில் தேவர்களும் அசுரர்களும் அமிர்தத்தை பெறுவதற்காக பாற்கடலை கடைய முடிவு செய்த போது மந்தார மலையை கடலில் வைத்து வாசுகி பாம்பை கயிறாக பயன்படுத்தி கொண்டு கடைய ஆரம்பித்தனர். மலையின் எடை காரணமாக அது கடலில் மூழ்கத் தொடங்கியது. அப்பொழுது திருமால் கூர்ம அவதாரம் எடுத்தார். அதாவது ஆமையின் வடிவம் எடுத்து தனது முதுகில் மந்தார மலையை தூக்கினார். இந்த மாபெரும் பணியை செய்வதற்கு முன் அவர் இந்த கோவிலில் வந்து சிவபெருமானை வழிபட்டதாக கூறப்படுகிறது. எனவே இந்த இறைவன் கச்சபேஸ்வரர் என்று அழைக்கப்பட்டார். கச்சபம் என்றால் வடமொழியில் ஆமை, ஆமையின் இறைவன். அதனால் இந்த ஊரின் பெயரும் கச்சூர் என்று பெயர் பெற்று இன்று திருக்கச்சூர் என்று அழைக்கப்படுகிறது. இந்த கோவிலில் இருக்கும் அம்பிகை தேவி அஞ்சனாட்சி என்று அழைக்கப்படுகிறார். தமிழில் அவள் பெயர் மயில் விழியா. ஒரு முறை சுந்தரர் பெருமான் திருக்கழுக்குன்றம் சென்றுவிட்டு காஞ்சிபுரம் செல்லும் வழியில் திருக்கச்சூர் வந்தார். நீண்ட தூரம் நடந்து வந்ததால் களைப்பாக இருந்தார். சோர்ந்து அமர்ந்த அவரிடம் ஒரு முதியவர் வந்து, ஐயா, நீங்கள் களைப்பாக இருக்கிறீர்கள், இங்கேயே அமர்ந்திருங்கள், உங்களுக்கான உணவை நான் பெற்று வருகிறேன் என்று கூறி அங்கே இருக்கக்கூடிய வீடுகளுக்கு சென்று உணவினை யாசகமாக பெற்று சுந்தரர் பெருமானிடம் கொடுத்தார். பசி மிகுதியில் இருந்த சுந்தரர் பெருமான் அந்த பெரியவர் கொடுத்த உணவை உண்டு முடித்துவிட்டு நிமிர்ந்து பார்க்கையில் அந்த பெரியவர் அங்கே இல்லை. சிவபெருமானே பெரியவராக வந்து தனக்காக வீடு வீடாக சென்று யாசகம் வாங்கி வந்தார் என்பதை அறிந்து கண்ணீர் வடித்தார் அவர். பிறகு முதுவாய் ஓரி கதரா என்ற தேவார பதிகத்தை படித்தார். இந்த கோவிலில் சிவபெருமான் மூன்று சன்னதிகளில் அருள்பாலிக்கிறார். முதலாவதாக மூலவரான கச்சபேஸ்வரர், இரண்டாவதாக தியாகராஜர் இங்கே உற்சவராக காட்சி தருகிறார், மூன்றாவதாக சுந்தரருக்கு உணவளித்த இறைவன் விருந்திட்ட ஈஸ்வரர் சன்னதியும் கோவிலுக்கு உள்ளேயே இருக்கிறது. திருவொற்றியூர், திருவாரூர், திருவான்மியூர் வரிசையில் இந்த கோவிலில் இருக்கக்கூடிய தியாகராஜரும் சிறப்பு பெற்றவர். சோழர்கள் மற்றும் பாண்டியர்களின் காலத்தினான இக்கோவிலில் பல வரலாற்று கல்வெட்டுகள் காணப்படுகின்றன. அருணகிரிநாதர் இக்கோவிலில் காணப்படும் சுப்பிரமணிய பெருமானை போற்றியதாக கூறப்படுகிறது. எனவே இக்கோவில் திருப்புகழ் வைப்பு ஸ்தலம் என்று அழைக்கப்படுகிறது.
சோழர்கள் காலத்தில் கட்டப்பட்டு நாயக்கர்களால் புனரமைக்கப்பட்ட இந்த கோவில் கிழக்கு நோக்கி உள்ளது. கோவிலுக்கு வெளியே 16 தூண்கள் கொண்ட அழகிய மண்டபம் ஒன்று உள்ளது. இந்த மண்டபத்தில் இருக்கும் தூண்களின் சிற்பங்கள் மிக நேர்த்தியானவை. இந்த மண்டபத்தை ஒட்டி ஒரு பெரிய குளம் இருக்கிறது. இதனை கூர்ம தீர்த்தம் என்று அழைக்கிறார்கள். இந்த கோவிலிலிருந்து 1 கிலோமீட்டர் தொலைவில் சற்று உயரமான இடத்தில் மலையில் அமைந்திருக்கிறது மருந்தீஸ்வரர் கோயில். இந்த சிறிய மலையின் பெயர் ஔஷதகிரி. ஔஷதம் என்றால் மருந்து என்று பொருள். அதாவது மருத்துவ குணமுடைய மலை என்பது அர்த்தம். இங்கே சிவபெருமான் மருந்தின் இறைவனாக இருக்கிறார். அவருடைய பெயர் மருந்தீஸ்வரர். இம்மலை சஞ்சீவ மலையின் ஒரு பகுதி. லட்சுமணனுக்காக அனுமன் சஞ்சீவனி மலையை சுமந்து செல்லும் பொழுது மலையின் ஒரு பகுதி இந்த இடத்தில் விழுந்து இந்த மலை உருவாகியது என்ற நம்பிக்கை இருக்கிறது. எனவே இந்த மண் முழுவதும் மருத்துவ குணம் கொண்டதாக கூறப்படுகிறது. இம்மலையை மக்கள் மண்ணே மருந்து என்று அழைக்கிறார்கள். அதாவது மலையே மருந்து, நிலமே மருந்து. இக்கோவில் சக்தி பீடங்களில் ஒன்றாகும். இது ஔஷத சக்தி பீடம் என்று அழைக்கப்படுகிறது. இங்கே இருக்கக்கூடிய அம்பாள் இருள் நீக்கி அம்பாள் என்று அழைக்கப்படுகிறார். அறியாமை என்னும் இருளை நீக்கி ஞானத்தை வழங்குபவராக இவர் இருக்கிறார். இந்த கோவிலில் 60 அடி ஆழத்தில் ஒரு கிணறு இருக்கிறது. இதனை ஔஷத தீர்த்தம் என்று அழைக்கிறார்கள். இந்த கோவிலிலே இருக்கக்கூடிய சண்டிகேஸ்வரர் பிரம்ம சண்டிகேஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார். மற்ற கோவில்களில் ஒரு தலையோடு காட்சி தரும் இவர் இந்த கோவிலில் 4 தலைகளோடு அருள் பாலிக்கிறார். 63 நாயன்மார்களுள் ஒருவரான சுந்தரர் தனது 11வது திருமுறையான தேவாரத்தில் இக்கோவிலை பெருமைப்படுத்தியுள்ளார். மேலை விதியே வினையின் பயனே பிறவார் புறம் மூன்றறி செய்தாய் காலை எழுந்து தொழுவார்த்தங்கள் கவலை களைவாய் கரை கண்டா மாலை மதியே மலைமேல் மருந்தே மறவேன் அடியேன் வயல் சூழ்ந்த ஆலைக்கழனி பழகன கச்சூர் ஆலக்கோயில் அம்மானே என்று இந்த ஊரை பற்றியும் இந்த ஊரில் குடிகொண்டிருக்கும் இறைவனை பற்றியும் புகழ்ந்து பாடுகிறார் சுந்தரர் பெருமான். இக்கோவில் ஸ்ரீ அகத்தியர் காண்டம், காகபுஜண்டர் காண்டம் போன்றவற்றில் குறிப்பிடப்பட்டுள்ளது. துறவி அகத்தியர் மற்றும் ஸ்ரீ அழுகணி சித்தர் இந்த மலையில் உள்ள சில மரத்தடியில் தியானம் செய்துள்ளனர் என்று மக்கள் நம்புகிறார்கள். திருக்கச்சூர் என்பது மிக அழகிய ஒரு சிற்றூர். அழகிய மலையும் அதில் அமைந்திருக்கும் அழகிய கோவிலும் ஊருக்கு நடுவில் இருக்கும் பொலிவான கோயிலும் மரங்கள் சூழ்ந்து தென்றல் காற்று வீச இறைவனை வழிபடுவதற்கான ரம்யமான ஒரு சூழலை கொடுக்கிறது. இந்த ஊருக்கு வந்து இந்த 2 கோயில்களையும் வணங்கி நல்லதொரு அனுபவத்தை அடையுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.